மக்களே, உங்களுக்கு அந்த Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து ஒரு குறும்படம் ஒன்று போட்டாங்க ஒரு 3 வீக்குக்கு முதல். Sabari அவர்களுக்கும் கெனி அவர்களுக்கும் அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து Sabari அவர்கள் வந்து எப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி அந்த விஜே பார்வதியை அவர் வந்து அந்த மனிதத்தன்மை இல்லாம டாஸ்கில் அப்படி நடந்துக்கிட்டார், பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணார் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காணொளி வந்து காட்சிப்படுத்தப்பட்டது. நீங்களாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா போன வாரம் போன வீக்கெண்ட்ல நினைக்கிறேன், அதுல விஜே பார்வதி வந்து எல்லார் முன்னாலேயும் ஒரு விடயம் வரும். என்னன்னா, இந்த விஜே பார்வதி யாரோ சொல்லியிருப்பாங்க, விஜே பார்வதி Sabari அழுததை ரசிச்சேன், சபரியோட துன்பத்தை ரசித்தேன் அப்படின்னு சொன்னது அப்படின்னு. அதை வந்து சுபிக்ஷா அவர்கள் அன்னைக்கு நைட்டு விஜே பார்வதி கேட்டிருப்பாங்க, அது எப்படி உங்களால இன்னொருத்தருடைய துன்பத்தை கண்டு நீங்க ரசிக்க முடியுது அப்படின்னு அவங்க ஷாக்காய் கேட்டாங்க. ஸோ அப்ப இங்க Sabari அவர்கள் பண்ணதை தப்பு, மனிதத்தன்மை இல்லையா, இப்படியோ நடந்துக்கிறது அப்படின்னு கேட்டவர்கள், குறும்படங்கள் போட்டவர்கள் இந்த விஜே பார்வதி என்றது அந்த பண்ணதை கண்டிக்கவே இல்லை. அப்ப இது என்னன்னு எனக்கு புரியல மக்களே. ஸோ இப்படி நிறைய அநியாயங்கள் இந்த Bigg Boss சீசன் 9ல நடக்குது. மாயாவுக்கு இல்லாத ஃபேவரிசம் இந்த Bigg Boss சீசன் 9ல இந்த எப்பயோ வெளியில போக வேண்டிய 3 தடவைக்கு கிட்ட காப்பாற்றப்பட்டிருக்கு இந்த விஜே பார்வதி ஓட்டே இல்லாம. இதுக்கு வந்து இவ்வளவு தூரம் நடக்கிறதே இந்த ஷோ வந்து ஃப்ளாப்புக்குள்ள போறதுக்கான காரணம். சரியா? இந்த சீசன் 9ஓட பீடை விஜே பார்வதி, அதுக்கு நடந்த காரணங்கள்ல இதுவும் ஒரு காரணம். அது வந்து ஒருத்தர் பண்ணது, Sabari பண்ணது தப்பு அப்படின்னா ஒரு மனிதனோட துன்பத்தை நான் ரசிச்சேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மிருகத்தனம். அப்ப அதெல்லாம் ஏன் கேட்கல அப்படின்றது கேள்விகள். சரியா? இந்த வீடியோல பார்க்க போற விடயம், Sabarinathan அவர்கள் இன்னைக்கு டாஸ்க்ல ஒரு விடயம் பண்ணாங்க. அது Bigg Boss வந்து சொல்லி தப்புன்னு சொல்லி ஜெயிலையும் போட்டுட்டாங்க. ஆனா Sabari பண்ணதுக்கான காரணம் இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது Aurora அவர்கள் விடயத்துல இப்ப சபரியின் துன்பத்தை பார்த்து ரசித்தேன் அப்படின்னு சொன்ன விஜே பார்வதி Aurora அவர்களை அவ்வளவு தூரம் துன்பப்பட வச்சு அது அங்க அள வைக்கணும்ன்றதுல கேவலமா பண்ணியிருக்கு. அது Aurora அவர்களே தெரிஞ்சு Aurora அவர்களும் விஜய் அவர்களும் பேசக்குள்ள அந்த விடயம் வெளியில வந்துச்சு. அது என்ன விடயம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Sabarinathan அவர்கள் இப்ப பிரஜின் வந்து அந்த டைமண்டை எடுத்துட்டு ஓடைக்குள்ள பார்த்துட்டாங்க. அவர் தான் எடுத்தார், பிரஜின் தான் எடுத்தார்ன்றதை பார்த்துட்டாங்க. பின்னுக்கு பார்த்தாலும் எடுக்கக்குள்ள பார்க்காட்டியும் அதை யார் எடுத்தாங்கன்னா பிரஜின் தான் எடுத்தாங்கன்றதை பார்த்தாச்சு. ஆனா இதற்கு முதல் நடந்த Bigg Boss டாஸ்க்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீசன்ல இதே மாதிரியான டாஸ்க் சீசன் 1 இருக்கட்டும், சீசன் 5 நினைக்கிறேன், அதா இருக்கட்டும், வேற ஒரு சீசன்லயும் வந்து நினைக்கிறேன், சீசன் 6 நினைக்கிறேன். இதுல எல்லாமே வந்து அப்படி ஒரு அந்த வைக்கப்பட்ட ஒரு பொருள் காணாம போச்சுன்னா அது யார் எடுத்தானே தெரியாது. அந்த பொருள் காணாம போனதுக்கு அப்புறம் தான் ஏ இதை காணல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கிடின் அண்ட் சீக். சரியா?
இதுதான் உண்மையான இது. இதற்கு முதல் நடந்த Bigg Boss இப்படிதான், தெலுங்கு Bigg Bossலயும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு இந்த சீசன்ல கூட. ஸோ அப்ப இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா Sabari க்கு அவர்கள் சொன்னதுல தப்பே இல்லையே. ஏன்னா நான் கூட அப்படித்தான் நினைச்சு கொண்டு இருந்தேன். As a viewer, as a reviewer இத்தனை 22 சீசன் பார்த்துருக்கேன். அப்ப நம்மளுக்கே அப்படித்தான் தோணைக்குள்ள Sabari நினைச்சது வந்து ஒரு இதுவுமே இல்லையே. அப்ப இந்த நாலேஜ் இல்லாத குப்பை ரிவ்யூவர்ஸ் வந்து Sabari யை ஜோக்கரு கீக்கர் அப்படின்றானுங்க. ஆக்சுவலா இது வந்து எனக்கு புரியல இந்த ரூல்ஸ் வந்து. அதாவது அதுல என்ன இன்ட்ரெஸ்டிங் மக்களே, அந்த பொருள் இருக்குது, அது காணாம போகுது அப்படின்னுக்குள்ள அந்த எடுத்தவன் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, எடுத்தது யாருன்னு தெரியக்கூடாதுல்ல, அதுதானே கரெக்டான கேமு. இது வந்து ஒருத்தன் எடுத்துட்டான் ஓடுறான், கூட எடுத்துட்டான், ஆனா அவன் எடுக்கக்குள்ள பார்க்கலையா, அவன் தான் தெரியுமா? இது என்னடா நியாயம் இது? அப்ப உடனே Sabari இது என்ன நியாயம் அப்படின்னு அவரும் ஆட்டோ பாட்டு எடுத்து சரி முடிஞ்சு அப்படி அப்படின்னாரு. ஸோ இது வந்து நமக்கே வந்து ஒருவேளை ஆட்கள் கேட்ட மாதிரியான ரூல்ஸ் வந்து மாற்றப்படுதா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. இது ஒண்ணு. இந்த விடயத்துல Sabari அவர்கள் பாவம் என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Aurora அவர்கள் சொல்லப்போனா நான் நேற்று போட்ட வீடியோலயே சொல்லியிருந்தேன், Aurora அவர்கள் போடுற செருப்புல இருக்கிற டஸ்டில அதுக்கு சமமா கூட இந்த விஜே பார்வதியோட மனசு இல்லை. அந்த அளவுக்கு குப்பை விஜே பார்வதியோட மனசும் எண்ணங்களும். அடுத்தவனை நோகடிச்சு அந்த வழியை ரசிக்கிற ஒரு மிருகம் தான் விஜே பார்வதி, அதுல எந்த சந்தேகமும் வேணாம். ஸோ அப்ப அது விஜே பார்வதி என்றது தனக்கு பிடிக்காத நபர்களையும் ஏன் பிடித்த நபர்களை கூட அவங்கள அணுவணுவா சித்திரவதை செய்து ரசிக்கிற ஒரு ஜென்மம் தான் இந்த விஜே பார்வதி. அது வந்து நான் இது முதலாவது வாரம் வந்திருக்கக்குள்ளேயே நான் சொல்லியிருப்பேன், இதை பத்தி வெளியில இதோட பழகின நபர்கள் இப்படி சொல்லி கொண்டிருக்காங்க, வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்காங்க. அத்தனை விடயம் தவறாம இத்தனை நாட்கள் அது பண்ணி கொண்டிருக்கு. இப்படி ஒரு தரம் கெட்ட போட்டியாளரை இது வரைக்கும் தமிழ் Bigg Bossலயும் சரி தெலுங்கு Bigg Bossலயும் சரி நான் வந்து பார்க்கல. மக்கள் தமிழ் Bigg Bossல தமிழ் Bigg Bossஐ பார்க்கிறவர்கள் இது வரைக்கும் இப்படி ஒரு பீடையை வந்து பார்க்கல. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இது Aurora வோட பேசுறேன் அப்படின்னு போட்டு மனிதத்தன்மை இல்லாம நாகரிகம் இல்லாம அந்த பொண்ணை குத்தி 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 ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்தி, கமருதீனோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்தி, அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை கேவலப்படுத்தி மென்டலி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேணாம் விட்டு இந்த டாபிக் வேணாம்ன்றதுக்கு அப்புறம் குத்து குத்துன்னு குத்துது. இது என்ன சைக்கோத்தனம் அப்படின்னு தெரியல. இப்ப Bigg Bossுக்குள்ள வர முதல் நிறைய டெஸ்ட் எடுப்பாங்க. அப்ப எப்படி இருந்து இது எப்படி தப்பிச்சுன்ற மாதிரி தான் கேள்வியா கிடக்கு. ஸோ அப்ப அந்த பொண்ணு அதுக்கப்புறம் போய் அழுகுது, அவ்வளவு தூரம் தலையில அடிச்சு அழுது, இது என்ன இப்படி கேவலம் பண்ணுது அப்படின்னு. இவளத்துக்கும் இந்த விஜய பார்வதியும் காமரடினும் கவர் போட்டு தின்னுவேன், இவன் பேட் டச் பண்ணிட்டான், அண்ணன் திவாகரோட திறந்த மேனியை பத்தி பேசினது, அண்ணனோட மூஞ்சைக்கு நேர காலை வச்சு பண்ணது, இதெல்லாம் Aurora க்கும் சரி வீட்டுல இருக்கவங்களுக்கும் சரி தெரியாது. இதெல்லாம் தெரிய வந்தா இந்த விஜய பார்வதியை ஒரு என்ன மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு அசிங்கம் பிடித்த போட்டியாளர் தான் இந்த விஜய பார்வதி. அப்ப இந்த விஜய பார்வதி செய்த இந்த தரங்கட்ட செயல் வந்து எப்படி Sabarinathan அவர்கள் அலைக்குள்ள இந்த விஜய பார்வதி ரசிச்சுதோ அதே மாதிரி தான் Aurora அவர்களை டார்ச்சர் பண்ணி அழ வச்சு அவங்கள மென்டலி டிஸ்டர்ப் பண்ணதை ரசிக்கிறதா இந்த கேடுகட்ட பீடியோட திட்டம், விஜய் பார்வதியோட திட்டம். அது Aurora வுக்கு தெரியுது இது இப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படி என்பது. அந்த பொண்ணு கேமரால வந்து சொல்லுது, எஃப்ஜே கிட்ட சொல்லுது. எஃப்ஜே கரெக்டா சொன்னாரு, இது இப்படிப்பட்டவள், இவள் வந்து உன்னை அழ வச்சு ரசிக்கத்தான் பண்றாள் அப்படின்னு. சரியா? சரி, இதை நம்ம பார்த்துக்கிட்டோம், எஃப்ஜே புரிஞ்சுக்கிட்டாரு. உள்ளுக்குள்ள இருக்க எஃப்ஜேக்கும் தெரியுது இந்த விஜய் பார்வதி எப்படி கேடுகட்ட குப்பை அப்படின்னு. நம்மளும் வந்து இதை பத்தி பேசுறோம். அப்ப இதை ஷோ நடத்துற Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு தெரியலையா அப்படி என்பது மக்களோட கேள்வி. ஏன்னா நீங்க Sabarinathan அவர்கள் மிருகத்தன்மையா, அதாவது Sabarinathan அவர்களும் கனி அவர்களும் அந்த ஒரு டாஸ்க்ல வாண்டட்டா விஜய் பார்வதி தான் பண்ணிச்சு. Sabari அப்படி பண்ணணும்னு அதை ட்ரிகர் பண்ணது இந்த விஜய் பார்வதி. அப்ப Sabarinathan அவர்கள் கனி அவர்கள் அந்த விடயத்துல பாருங்க நீங்கெல்லாம் இப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படின்னு பாருங்கன்னு சொன்ன Vijay Sethupathi அண்ணா அவர்கள், அப்ப இந்த விஜய் பார்வதி பண்ற இந்த சைக்கோத்தனத்தை, குப்பத்தனத்தை, மிருகத்தனத்தை ஏன் கேட்காம இருக்காரு, இப்படிப்பட்ட குப்பையை ஏன் வச்சிருக்காரு அப்படின்றது மக்களோட கேள்வி Vijay Sethupathi அண்ணா அவர்களை நோக்கி. சரிங்களா? இந்த ஷோ மட்டும் ஃபிளாப் ஆக இல்ல, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்துற ஷோல இப்படிப்பட்ட ஒரு அசிங்கம் இருக்குதா, இதை Vijay Sethupathi அவர்கள் ஆதரிக்கிறாரா அப்படின்னு சேதுபதி அண்ணா அவர்களுடைய பேரும் தான் நாசமா போகுது. இது அப்டேட் மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.